இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஒரு வெஜ்ஜு குருமா தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். இது வந்து ரொம்ப நேரம் நம்ம போட்டு வதக்க வேண்டியதில்லை, ரெண்டே விசில் விட்டால் போதும். பேச்சுலர்ஸ் கூட இந்த குருமா சீக்கிரமாக செஞ்சிடலாம். அவங்களுக்கும் கூட ஈஸியாக தான் இருக்குங்க இந்த குருமா. இதுக்காக வந்து நான் வந்து ஒரு மசாலா அரைச்சி எடுத்துக்க போகிறேங்க. அதுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், நாலுலேருந்து அஞ்சு முந்திரி, கொஞ்சம் சோம்பு, இதெல்லாமே போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதையும் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதையும் மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, உங்கள்கிட்ட எந்த மசாலா இருக்குதோ அந்த மசாலா தூள் வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கிற விழுதுகளை சேர்த்தி கொஞ்சமாக காரத்துக்கு மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்தி நல்லா கலந்து விட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டிங்கன்னா சூப்பரான குழம்பு என்னோடய ஸ்டைலில் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி, பூரி அந்த மாதிரி எல்லா டிஃபன் ஐட்டத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.